பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒன்றல்ல. இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்தை பங்களாதேஷ் எப்போதும் ஆதரிச்சது கிடையாது. அதனால பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் நீங்க ஒரே அளவுகோல்ல பார்க்கக்கூடாது. அடிமைத்தனமான காலம் முடிந்து விட்டது. இனிமேல் இதை பொறுத்துக்கவே முடியாது. இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் விஷயத்துல நீங்க செஞ்சது ஒரு மிகப்பெரிய அநீதி. முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பதிலா லிட்டன் தாஸோ இல்ல சௌமியா சர்க்காரோ இது மாதிரியான இந்து சகோதரர்கள் ஏலத்துல ஐபிஎல் ஏலத்துல எடுக்கப்பட்டிருந்தா இந்தியா இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்குமா? இந்த இந்து அமைப்புகளும் சில ஆன்மீக தலைவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் இந்தியாவில் வந்து ஆடக்கூடாது, அப்படி ஆடுனா நாங்க மைதானங்களை பேத்தெடுப்போம். இந்த ஷாருக் கான் வந்து ஒரு தேச துரோகி. இந்த ஷாருக் கானுடைய நாக்கை வெட்டிட்டு வந்தா அவருக்கு ஒரு லட்சம் சன்மானம் வழங்கப்படும். கூடிய விரைவில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த வீரர்கள் அனைவரும் ஐபிஎல்ல இருந்து தடை செய்யப்படுவாங்க.
He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையேயான உறவு விளையாட்டுலையும் சரி அரசியல்லையும் சரி சிக்கலை அதிகப்படுத்தி இருக்குங்க. அதுலையும் குறிப்பா ஒருத்தர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த உறவு கடும் சிக்கலுக்கு உள்ளாயிருக்கு. யாருன்னு பார்த்தா அவர் முஸ்தபிசுர் ரஹ்மான். ஏன்னா அந்த முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கும் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு சிக்கலாகிறதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, சமீபத்தில் பங்களாதேஷில் ஒரு உள்நாட்டு கலவரம் நடந்தது. அதுல சிறுபான்மையா வசிக்கக்கூடிய இந்து சகோதரர்கள் ரெண்டு பேர் கொல்லப்படுறாங்க. இதனுடைய தாக்கம் இந்தியாவில் கடுமையா எதிரொலிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல ஆடுறதுக்காக அந்த மினி ஏலத்துல கேகேஆர் அணியால இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் வாங்கப்பட்டிருக்காப்புல. ஒன்பது புள்ளி இருபது கோடிக்கு ஏலத்துல வாங்கப்பட்டிருக்காப்புல. அடுத்து நடக்கக்கூடிய ஐபிஎல்ல இந்தியாவில் வந்து ஆட போறாப்புல. இப்பதான் இந்த இந்து அமைப்புகளும் சில ஆன்மீக தலைவர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் இந்தியாவில் வந்து ஆடக்கூடாது, அப்படி ஆடுனா நாங்க மைதானங்களை பேத்தெடுப்போம். இன்னும் ஒருபடி மேல போய் இந்த முஸ்தபிசுர் ரஹ்மானை எடுத்த ஷாருக் கானை, கேகேஆர் அணியுடைய உரிமையாளர் ஷாருக் கான், அந்த ஷாருக் கானை கடுமையா விமர்சனம் பண்றாங்க. இந்த சம்பவம்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்த ஏலத்துல முஸ்தபிசுர் ரஹ்மானை கேகேஆர் எடுத்திருக்காங்க. அதுக்கு பிறகுதான் இந்த பிரச்சனைலாம் நடக்குது. ஆனா எப்படி வந்து லிங்க் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா, இந்த ஷாருக் கான் வந்து ஒரு தேச துரோகி, இந்த ஷாருக் கானுடைய நாக்கை வெட்டிட்டு வந்தா அவருக்கு ஒரு லட்சம் சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கடுமையா சில கீழ்த்தரமான ஒரு விமர்சனங்களை தொடர்ச்சியா செய்யறாங்க. இதனால் பிசிசிஐ வந்து அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. உடனே அவங்க என்ன செய்யறாங்க, இதை மேலும் வளர விடக்கூடாது அப்படின்னு கேகேஆரை கூப்பிட்டு, ஏப்பா இந்த முஸ்தபிசுர் ரஹ்மானை நீ ரிலீஸ் பண்ணிரு, அதுக்கு பதிலாக நீ ஒரு வேறொரு பிளேயரை எடுத்துக்க, முஸ்தபிசுர் ரஹ்மான் வேணாம் அப்படின்னு கேகேஆர்கிட்ட பிசிசிஐ சொல்றாங்க. உடனே கேகேஆரும் கேட்டுக்கிட்டு உடனே வந்து முஸ்தபிசுர் ரஹ்மானை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இந்த ரிலீஸ் பண்ண விஷயம்தான் பங்களாதேஷை கொதிக்க வச்சிருக்குங்க. அவசர அவசரமா அவங்க பங்களாதேஷுடைய cricket போர்டு வாரியத்தை கூட்டுறாங்க. கூட்டி வச்சு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுத்து ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க, ஐசிசிட்ட கொடுக்குறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வர்ற ஒரு பிளேயர், அதாவது முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியலை, உங்களால் அனுமதிக்க முடியாது அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரியில் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இந்தியாவில் நடக்குது, அதுக்கு ஆட வர்ற ஒட்டுமொத்த டீமுக்கும் நீங்கள் எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க, எப்படி அலோவ் பண்ணுவீங்க? அதனால டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் உலகக்கோப்பையில் நாங்கள் கலந்துக்க முடியாது, இந்தியா வர முடியாது, எங்களுடைய போட்டிகளை எல்லாம் நீ ஸ்ரீலங்காவுக்கு மாற்று, அப்படி நீ மாற்ற முடியாது அப்படின்னா எங்களால் இந்தியாவில் நடக்கிற உலகக்கோப்பையில் கலந்து கொள்ள முடியாது அப்படின்னு ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதனால் இந்தியாவுக்கு எதுவும் லாஸ் கிடையாது, லாஸ் ஆக போகிறதுலாம் பங்களாதேஷுக்கு தான். ஆனாலும் இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் விஷயத்தை அவங்களால ஏற்றுக்க முடியல. கடுமையான சில வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாங்க. அடிமைத்தனமான காலம் முடிந்து விட்டது, இனிமேல் இதை பொறுத்துக்கவே முடியாது, இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் விஷயத்துல நீங்க செஞ்சது ஒரு மிகப்பெரிய அநீதி, இதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லி கடுமையா எதிர்வினை ஆற்றிருக்காங்க. அதோட மட்டும் நிக்காம பங்களாதேஷ்ல ஐபிஎல் சம்பந்தப்பட்ட ஒளிபரப்பு, டிவியில வந்து ஒளிபரப்புறது, அது சம்பந்தப்பட்ட விளம்பரங்கள், இது எல்லாத்தையுமே தடை செஞ்சுட்டாங்க. இதனால இந்தியாவுக்கும் பங்களாதேஷ்க்கும் இடையேயான அந்த உறவு மேலும் மேலும் சிக்கலை நோக்கி போய்கிட்டே இருக்குது. இந்த நிலையில பலரும் இது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இந்த முஸ்தபிசுர் ரஹ்மான் ஐபிஎல் போட்டியிலிருந்து நீக்கப்பட்டது தொடர்பா இந்தியாவில் உள்ள காங்கிரஸை சேர்ந்த சசி தரூர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானும் பங்களாதேஷும் ஒன்றல்ல, இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்தை பங்களாதேஷ் எப்போதும் ஆதரிச்சது கிடையாது, அதனால பாகிஸ்தானையும் பங்களாதேஷையும் நீங்க ஒரே அளவுகோல்ல பார்க்க கூடாது. முஸ்தபிசுர் ரஹ்மானை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக எந்தவித கருத்தையும் பேசாதவர் முஸ்தபிசுர் ரஹ்மான். அதே போல பங்களாதேஷில் நடந்த சிறுபான்மையினருக்கு எதிராக நடந்த கலவரத்தை அவர் வந்து ஆதரிச்சு பேசல.
அவர் ஒரு cricket வீரர் மட்டுமே. அவருக்கு எதிரான இந்த இந்தியாவுடைய நடவடிக்கை கொடூரமானது. இதே முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பதிலா லிட்டன் தாஸோ இல்ல சௌமியா சர்க்காரோ இது மாதிரியான இந்து சகோதரர்கள் ஏலத்துல ஐபிஎல் ஏலத்துல எடுக்கப்பட்டிருந்தா இந்தியா இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்குமா அப்படின்னு ஒரு முக்கியமான கொஸ்டினை வைக்கிறாங்க மனுஷன். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறதுனால மட்டும்தான் இந்த நடவடிக்கையை இந்தியா எடுத்திருக்குது. அதே இடத்துல ஒரு இந்து சகோதரர் இருந்திருந்தா நிச்சயமா இந்தியா அந்த நடவடிக்கையை எடுத்திருக்காது அப்படிங்கிற ஒரு அழுத்தமான யோசிக்கக்கூடிய காரணத்தை இந்த சசி தரூர் அறிக்கை மூலம் வெளியிட்டிருக்காப்புல. அடுத்ததா முகமது ஹபீஸ்ங்க, பாகிஸ்தானை சேர்ந்த முகமது ஹபீஸ். இவங்க எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி இந்த ஆள் ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு இஸ்லாமியர் அப்படிங்கிறதால மட்டும்தான் அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இதே இடத்துல வேறொருத்தர், இஸ்லாமியர் அல்லாத வேறொருத்தர் இருந்திருந்தா இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காது. அதுக்கு அடுத்ததா ஒரு விஷயத்த சொல்றாப்புல, கூடிய வரையில ஆப்கானிஸ்தானை சேர்ந்த வீரர்கள் அனைவரும் ஐபிஎல்ல இருந்து தடை செய்யப்படுவாங்க. ஏன்னா அவங்க இஸ்லாமியர்களா இருக்கிறதுனால அவங்களும் தடை செய்யப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை கொளுத்தி போட்டிருக்காங்க மனுஷன். இது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்தி இன்னும் திகு திகுன்னு எரியிற மாதிரி பண்ணியிருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த மாதிரி முஸ்தபிசுர் ரஹ்மான ஐபிஎல்ல ஆடக்கூடாது அப்படின்னு வெளியேற்றினது பரபரப்பை கூட்டியிருக்குது. இரு நாடுகளுக்கு இடையான உறவுல விரிசலை உண்டு பண்ணியிருக்குது. இது விளையாட்டுலையும் சரி அரசியலையும் சரி இரு நாடுகளுக்கும் நல்லதில்லை அப்படிங்கிறதான் நம்மளுடைய கருத்தும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.